அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பு நம்மளுக்கு ரொம்ப சாதாரணமாக தெரிந்தாலும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட வேண்டிய ஒரு தொகுப்பு. இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க இருக்கோம்னா, எந்தெந்த சமயங்களில் குளிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது ரொம்ப எளிதாக உங்களுக்கு தெரியும். சாஸ்திரங்களில் ஒரு சில இடங்களை வந்துட்டு குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த குளியல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் இந்த தொகுப்பில் கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. குளியல் அப்படிங்கிறது உடலை குளிர்வித்தல் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். அதாவது உடலோட வெப்பநிலையை வந்துட்டு சமநிலைப்படுத்துவதற்காகத்தான் இந்த குளியல் அப்படிங்கிறது. அப்போ நல்ல உடல் குளிரும் அளவு நாம் குளிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வெப்பம் அதிகமாகவும் கூடாது, மிகவும் குளிரவும் கூடாது, எப்பவுமே சமநிலையில் இருக்கணும். அதுக்காக தான் இந்த குளித்தல் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு இருக்குது. முன்ன காலத்திலலாம் வந்துட்டு ஏரி, குளம், ஆறு, வாய்க்கால் இந்த மாதிரி இடங்களில் போய் நல்ல உடல் குளிரும் அளவு குளித்தார்கள். இப்போ வீட்டில் குளித்தாலும் கொஞ்சம் உடல் குளிர்ச்சியாகிற அளவுக்கு குளிக்கிறது நல்லது. நல்ல உடலை அழுத்தி தேய்த்து குளிக்க வேண்டும். குளியல் பொடியை பயன்படுத்துறது ரொம்ப உத்தமம். அதுதான் நம்ம உடலுக்கு வந்துட்டு சரியான நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ முக்கியமான விஷயத்துக்குள்ளே வருவோம். எப்போ எப்போ வந்துட்டு குளிக்கணும் அப்படின்ட்டு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க சாஸ்திரத்தில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலையில் எழுந்ததுமே வந்துட்டு குளித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியமாக தேவைப்படக்கூடியது. ஏன்னா நம்ம அயர்ந்து தூங்குகின்றோம். அந்த தூக்கத்தில் வந்துட்டு நோயணுக்கள் ஏதாவது நம்ம உடலில் இருந்துன்னா காலையில் எழுந்திரிச்சு குளிக்கும் போது நம்ம உடலானது புத்துணர்ச்சி அடையும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். இப்போ ஒரு மரணம் நிகழ்ந்த இடத்திற்கு செல்கிறீர்கள், இடுகாடு, மயானம் இந்த மாதிரி இடத்திற்கு சென்று வருகிறோம் அப்படிங்கும்போது கட்டாயமாக குளிக்க வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திரங்களில் வலியுறுத்தி குறிப்பிடப்படுகிறது. எல்லாமே நோயணுக்கள் சம்மந்தப்பட்டது தான். இப்போ நம்ம சொல்கிற எல்லாமே ஏதோ கிருமிகளோ நோயணுக்கள் சம்மந்தப்பட்டது தான். நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி பாதிப்புகள்லேருந்து நம்மை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த இடத்துல குளியல்களை வந்துட்டு உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தாம்பத்தியத்திற்கு பிறகு கண்டிப்பாக குளித்திருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிடப்படும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, காலையிலேயே குளிச்சாச்சு, இருந்தாலும் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு அப்புறம் கோவிலுக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது கட்டாயமாக குளித்து விட்டு போங்க. அப்போ தான் அங்கே இருக்க அந்த அதிர்வுகளை அல்லது அந்த எனர்ஜியை வந்துட்டு உங்களால் உணர முடியும் அல்லது உட்கிரகிக்க முடியும் அப்படிங்கிறதுனால சொல்லுவாங்க, நல்லா குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறது. அதே போல் வேர்வை வரும் அளவு நீங்கள் வந்துட்டு விளையாடுறீங்க அல்லது வேலை செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மீண்டும் அந்த உடலை குளிர்வித்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுகிறது அப்படிங்கும்போது அதுக்கு பின் முறையாக வந்துட்டு அந்த உடலை சுத்திகரிப்பது அவசியம். நம்ம சொல்கிற மாதிரி மல ஜலம் மட்டும் வந்துட்டு கழிவுகள் கிடையாது. இந்த வியர்வையும் உடலிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் தான். அப்போ உடல் முழுவதும் வேர்க்கிறது அப்படிங்கும் போது அது ஒரு துர்நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னொன்று அதுவும் கழிவு தான். அதனால் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா குளிர்ந்த நீரில் குளித்து விடுவதே உத்தமம். அதுக்கப்புறம் உடலானது புத்துணர்ச்சி அடைந்தாற் போல இருக்கும்.
இல்லை சவரம் செய்கிறோம், முடியை வந்துட்டு வெட்டிட்டு வர்றோம், இப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில எல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக குளித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணெய் தேய்த்திருக்கிறீங்க, ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது அதுதான். இப்போ சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைகளில் நம்ம எண்ணெய் தேய்த்து குளிக்கின்றோம் அப்படிங்கும்போது சுடு தண்ணியில் குளிக்கணும், ரொம்ப முக்கியம். குளிக்கிறதுலையும் சுடு தண்ணீரில் குளிக்கிறது ரொம்ப உத்தமம். அப்போ பச்சை தண்ணியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். இப்போ நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மல ஜலம் கழிக்கும் போது கழித்து முடித்த பின்னர் உடலை குளிர்வித்தாக வேண்டும். அது வந்துட்டு நம்ம முன்னோர்கள் நமக்கு குறிப்பிடுகின்ற விஷயம். அதே போல வலியுறுத்தப்படுவது, சமையல் செய்கிறோம் அப்படின்னா சமையல் செய்வதற்கு முன்னால் குளித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சமயங்களில் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம ஒரு மருத்துவமனைக்கு நீங்கள் போயிட்டு வர்றீங்க அல்லது கூட்டம் அதிகமாக உள்ள இடங்களுக்கு சென்று வந்தாலும் குளித்து விடுவது உத்தமம். ஏன்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், நம்ம மூதாதையர்கள் குறிப்பிட்டது இந்த குளியலுக்கான அடிப்படை காரணம் நோய் கிருமிகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்காக, உடலை குளிர்விப்பதற்காக அப்படின்னு சொன்னோம். அந்த வகையில் நம்ம இப்போ மருத்துவமனைக்கு யாரையாச்சும் பார்க்க போகிறோம், இல்லை வேலை நிமித்தமாக போயிட்டு வர்றோம், அதே போல் கூட்ட நெரிசல் அதிகமான இடத்திற்கு வந்து நம்ம போயிட்டு வர்றோம் அப்படின்னா வந்ததுமே குளித்து விடுவது ரொம்பவே பாதுகாப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. இப்போ நம்ம குறிப்பாக நம்ம சொல்கிறது, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க தினமும் ஒரு 2 அல்லது 3 முறை குளித்து விடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா தொடர்ந்து வந்து நம்ம மந்திரங்களை சொல்லி கொண்டிருக்கின்றோம் அல்லது வந்துட்டு பயிற்சிகள் பண்ணி கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா உடல் அந்த வெப்பநிலையை வந்துட்டு சமநிலைப்படுத்துவது ரொம்ப முக்கியம். சில மந்திரங்கள் சொல்லும் போது வந்து உடல் சூடேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா அடிக்கடி குளித்து விடுவது நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்னும் ஒரு விஷயம், இந்த மாதிரி மந்திர ஜபம் பண்ணுறீங்க அல்லது வந்துட்டு ஆசனங்கள் பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் வந்துட்டு பசும்பால் குடித்து விட்டு பண்ணுவது உடல் வெப்பநிலையை சமநிலைப்படுத்தும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்குங்க. இந்த 2 அல்லது 3 அல்லது அதற்கு மேற்பட்ட குளியல் அப்படிங்கிறது அவசியமா அப்படின்னா, பெரிய ஞானிகளை நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் எடுத்து படிக்கும் போதும் தெரியும், அவங்க வந்துட்டு ஏதாவது மனம் இடர்பாடாக இருந்தாலும் கூட குளித்து விடுவார்கள் அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கோம். நிதர்சனமாக பார்க்கக்கூடிய உண்மையும் கூட. காலை மாலை கட்டாயமாக 2 வேளையாவது குளித்து விட வேண்டும். இல்லை இடையில உங்களுக்கு நேரம் கிடைக்குதுன்னா குளித்து விடுவது உத்தமம் அப்படிங்கிறத நினச்சிக்குங்க. ரொம்ப எளிதாக சொல்லணும் அப்படின்னா குளியலுங்கிறது நம்மளை பொறுத்தளவு சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் நம்ம அந்த உடலை பொறுத்தளவு அந்த குளிர்தல் அப்படிங்கிறது, குளிர்வித்தல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அந்த உடம்புல வெப்பம் அதிகமாகுது அப்படின்னா அதன் தொடர்ச்சியாக நோய்கள் பல வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் ரொம்ப குளிர்ந்து போகுது அப்படிங்கும் போது அதுவும் பிரச்சனையான விஷயமாக மாறும். அதனால் உடல் வெப்பநிலையை வந்துட்டு எப்பவுமே சமநிலையில் வைத்திருப்பதற்கு பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்கறது ஒரு சில குணநலன்கள் கட்டாயமாக நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம ஆன்மீக பயணத்தில் எந்த தடையும் வராது அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறதோ பக்தி மார்க்கத்தில் நம்ம போகிறோம் அப்படின்னா பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும். ஒரு நெருடலான மனநிலையானது அங்கே இருக்கும். அந்த மனநிலையிலிருந்து நம் வெளியே வரும்போது தான் ஒரு தெளிவு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக நமது அந்த பயணம் அப்படிங்கிறது வெற்றிகரமாக இருக்கும், எந்த தடையும் இல்லாமல் இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுகிறது, ஒரு என்னன்னா மன அழுத்தம் மாதிரி இருக்கு அப்படிங்கும் போது நம்ம முதல்ல செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். முதல்ல மனசு விட்டு பேசுறதுக்கு பாருங்க. உங்ககிட்ட அவங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கக்கிட்ட மனது விட்டு பேச துவங்குங்கள். அப்படி பேசும்போது உங்க மனதானது இயல்பு நிலைக்கு வரும். அதன் பின்பு வந்துட்டு நம்ம அந்த பயணங்களையோ அந்த தேடுதலையோ ஆரம்பிப்பது உத்தமமாக இருக்கும். ஒன்று. இன்னொன்று, இயற்கையோடு எப்பவுமே நீங்கள் இணைந்து இருக்கும்போது உங்களுக்கு மனதில் எந்த அழுத்தமும் ஏற்படாது. எப்பவுமே நீங்கள் எவ்வளவு பெரிய தேடுதல் இருந்தாலும் இயற்கை சூழ்நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு மன அழுத்தம் வராது அப்படின்னு நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சித்தர்களும் முனிவர்களும் பார்த்தீங்கன்னா காடுகளில் அல்லது குகைகளில் போயிட்டு வந்துட்டு தவம் செஞ்சாங்க, தியானம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறது. அப்போ இங்கேருந்து பண்ண முடியாதுன்னா பண்ணலாம். அதற்கான மனப்பக்குவம் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா இயற்கை சார்ந்து இருப்பது உத்தமம். இதுக்காக நான் அங்கே போங்கன்னு சொல்ல, உங்களுக்கு ஒரு மாதிரியான மன இறுக்கம் ஏற்படும் போது குறைந்தபட்சம் அந்த இயற்கை சார்ந்த சூழ்நிலையில கொஞ்சம் தூரம் நடந்துட்டு மனதை வந்துட்டு அப்படியே மென்மையாக மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் திருப்பியும் வந்துட்டு உங்களோட பயிற்சியவோ அல்லது அந்த பயணத்தவோ தேடுதலையோ ஆரம்பிக்கிறது ரொம்ப எளிதான ஒரு விஷயமாக இருக்கும். அதே போல் நம்ம மனசில் ஏதாவது தேவையில்லாத எண்ணங்கள் வருகிறது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தெரியும். இப்போ நம்ம மனசு வந்து தப்பாக தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளுக்கு தெரிஞ்சிடும். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி அதோட அந்த யோசிக்கிற தன்மையை வேற திசைகளில் திருப்பணும். நல்ல விஷயத்துக்காக வந்துட்டு உங்களோட நினைவுகளை திருப்பும் போது அந்த தப்பான எண்ணங்கள் எல்லாமே அந்த இடத்துல அடிபட்டு போகும். இப்போ ஏதாவது தவறான எண்ணங்கள் தவறான சிந்தனைகளுக்கு போயிருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நம்ம மனதை அப்படியே நிறுத்திடுறது நல்லது. நிறுத்த முடியுமா அப்படின்னா கட்டாயமாக ஒரு சின்ன டைவர்ஷன் கொடுக்கலாம். அப்படி இல்லையா கொஞ்ச நேரம் எதுவும் இல்லாமல் அமைதியாக உட்காந்துருங்க. அதே எண்ணங்கள் உங்கள் மனசில் குடிக்கொண்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா மேலும் மேலும் தவறான எண்ணங்களுக்கு தான் அது வழிவகுக்கும். அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அமைதி நிலைமைக்கு போயிடுறது, தியானத்துக்கு போயிடுறது, இல்லை சகஜமாக எல்லாத்துக்கூடையும் பேசுறது அப்படின்னு இருக்கும்போது நம்மளுக்குள்ள பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது உங்கள் குரு வந்து உங்கள் மனசில் இருக்கணும். தவறான எண்ணங்கள் வரும்போது குருவோட வழிகாட்டுதல் அல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அவங்க சொன்ன அறிவுரைகள் அல்லது நீங்கள் யாருக்கு கடமைப்பட்டிருக்கீங்களோ, ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு இந்த நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்படக்கூடிய ஜீவன்கள் இருப்பார்கள். அவர்களை மனதில் நினைத்து கொண்டு அவர்கள் சொன்ன சிறு சிறு விஷயங்களை திருப்பியும் நம்ம மனதில் வந்துட்டு ஓட்டி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி தவறான சிந்தனைகளிலிருந்து நாம் வெளியே வர முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம், எப்பவுமே மனசுல வந்துட்டு தீய எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். அதே போல தீய நபர்களின் பழக்கத்தை வைத்து கொள்ள வேண்டாம். அப்படி ஒருவேளை இவர்களோட சாவகாசம் இருக்கு அப்படிங்கும் போது அவங்கள அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திடுறது நல்லது. ஏன்னா நம்ம யார் கூட பழகிறோமோ அதுக்கு தகுந்த குணாதிசயங்கள் தான் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அதனால நல்லவர்களோடே பழகுங்கள், நல்லவர்கள் பேசுவதையே கேளுங்கள். நமது ஞானிகள் பேசுவதை அல்லது வாழும் காலத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் பேசுவதை வந்துட்டு காது கொடுத்து கேட்கிறோம் அப்படின்னா நம்ம மனசுல நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரும். அதன் விளைவாக நம் ஆன்மீக பாதையானது மிகவும் சிறப்பாக அமையும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை நண்பர்களே. முயற்சி செய்து பாருங்கள், கட்டாயம் பலனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.